கணவன் மனைவி பிரச்சனைக்கு ஆலயம் தீர்வாக அமையும், ஆலயம் தீர்வை கொடுக்கும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல ஒத்து வரலன்னா ஆலயத்துக்கு போனாலும் அது பிரயோஜனம் இல்லை. இப்போ ஒரு கணவனுக்கு ஆசை வருது, மனைவி வந்து விரதம்னு சொல்றா, அங்க என்ன பிரச்சனை நடக்கும்? அப்ப என்னன்னா, தெய்வம் என்பது மிகப்பெரிய மேலான நிலையை கொண்டது, அது வந்து மிகப்பெரிய வசீகரம் உடையது. ஒருத்தன் வந்து அறுபது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய சிற்றின்ப வாழ்க்கையில பேரின்ப நிலையாக மாறுகிறான் என்றால் அது மிகப்பெரிய வரம். நீங்க ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப பிராமணனாக பிறந்த யாவருமே சிற்றின்பத்தில் நாட்டம் இருப்பது மிக குறைவாகத்தான் இருக்கும். அப்போ அந்த நிலையில் இருப்பவருக்கு நீங்க வஸ்திரதானம் கொடுக்கின்ற பொழுது அது முழு பலனை அது என்ன பண்ணுதுன்னா அடைகிறது. ஒரு வீட்டில் அதிகமாக படைக்கப்பட வேண்டியது அறுசுவை உணவு.
ஓகே.
அனுதினமும் இருக்க வேண்டியது தாம்பத்தியம். உங்க வீட்டுல இனிப்பு செஞ்சாலே அது சுக்கிரனை வேண்டுனதுக்கு சமம்தான். உங்க வீட்டுக்காரோடு நீங்க ஆசை வார்த்தை பேசினாலே அது சுக்கிரனுக்கு பரிகாரம் செஞ்ச மாதிரி தான். இரவு நேரம் முழுவதும் அசுரகுரு ஆளுமை உள்ள ஒரு நேரம். அதனால தான் விடிவெள்ளி என்பது பகலில் வருகிறதா இரவில் வருகிறதா? கிட்டத்தட்ட இரவு வந்து முடியக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் வரும். பேரின்பம் இருக்கும் பொழுது சூரியனும் சந்திரனும் உச்சமா இருப்பாங்க. சிற்றின்பம் இருட்டு, பேரின்பம் வெளிச்சம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
கணவன் மனைவி பிரச்சனைக்கு ஆலயம் தீர்வாக அமையும், ஆலயம் தீர்வை கொடுக்கும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல ஒத்து வரலன்னா ஆலயத்துக்கு போனாலும் அது பிரயோஜனம் இல்லை. ஆகையினால் வீட்டுல நீங்க தெய்வ படம் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அது எப்படி வைக்கலாம்னா திருமண கோலத்துல வைங்க. அதுல சிவபெருமான் நீங்க, பார்வதி நானுன்னு சொல்லி பேசும் பொழுது அந்த படம் உங்களுடைய சுக்கிரகாரகத்திற்குரிய விருத்தியை உருவாக்கும். அதே போல குடும்ப படமாக வைங்க. அது வந்து உங்களை மேலும் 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 அந்த ஆசையை தூண்டி உங்களை சுக்கிரபந்தத்தை அதிகரிக்க வைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆலயத்தில் நடைமுறைப்படுத்தக்கூடிய செயல்களை வீட்டுல படுத்த வேண்டாம்னு தான் நான் சொல்ல வரேன். வீட்டுல நீங்க செலவச்சு அபிஷேகம் பண்ணணுன்ற அவசியமே கிடையாதுன்றது என்னுடைய கருத்து. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதற்கு நீங்க அபிஷேகம் பண்ணி சுக்கிரகாரகத்தை ஈர்க்க முடியாது. ஆனா அறுசுவை உணவுகளை படைத்து வீட்டில் சுக்கிரகாரகத்தை ஈர்க்க முடியும். எது இன்பத்தை தரும்? இன்னைக்கு மனைவி பக்தி, கணவன் வந்து சுக்கிரகாரகத்துல இருக்காரு. இப்ப இந்த இடத்துல யாரு தப்பு பண்றாங்க? இப்போ ஒரு கணவனுக்கு ஆசை வருது, மனைவி வந்து விரதம்னு சொல்றா, அங்க என்ன பிரச்சனை நடக்கும்? அப்ப என்னன்னா, தெய்வம் என்பது மிகப்பெரிய மேலான நிலையை கொண்டது, அது வந்து மிகப்பெரிய வசீகரம் உடையது. ஆனா சிற்றின்ப வாழ்க்கைக்கு பேரின்ப நிலையில் புனிதமாக இருக்கக்கூடிய கடவுள்களை நாம் களங்கப்படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. ஒருவேளை அது எல்லாம் வீட்டில் இருக்க வேண்டும் என்று நிர்பந்தம் இருந்திருந்தால் நம்ம முன்னோர்கள் வீட்டுக்கு பத்து சிலைகள் வைத்திருப்பார்கள். எத்தனை வச்சிருப்பாங்க?
வீட்டுக்கு பத்து சிலைகள் வைத்திருந்து அதை அடுத்த தலைமுறைக்கு கொடுத்திருப்பார்கள். இன்னைக்கு இருநூறு சிலைகளை வீட்டுல நீங்க கொண்டு வந்து வைத்தாலும் நீங்கள் இருக்கும் இடத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். சிற்றின்ப வாழ்க்கைக்கான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அடிப்படையாக பெறவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தன் வந்து அறுபது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய சிற்றின்ப வாழ்க்கையில பேரின்ப நிலையாக மாறுகிறான் என்றால் அது மிகப்பெரிய வரம். ஆனா சிற்றின்ப வாழ்க்கையில இருந்துகிட்டே பேரின்பத்திற்கான செயல்களை செஞ்சுட்டு எனக்கு சுக்கிரன் கிடைக்கல, எனக்கு சுக்கிரன் கிடைக்கல, எனக்கு சுக்கிரன் கிடைக்கலன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக சொல்றேன்.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். இப்போ வந்து கோமதி சக்கரம், ஆஹ் சால கிராமம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வழி வழியா பாரம்பரியமா வந்து இப்போ தாத்தா வச்சிருப்பாரு, பையனுக்கு கொடுப்பாரு, பேரனுக்கு அப்படி தொடரும் இல்லைங்களா?
ம்
அதுக்கெல்லாம் வந்து நம்ம நிச்சயமா நித்தியப்படி வந்து அபிஷேகம் செய்யணும், அட்லீஸ்ட் செவ்வாய் வெள்ளியிலாவது செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா?
ம் அம்மா, இப்ப நீங்க இந்த சால கிராமம்ன்றதை நீங்க சொல்றீங்க இல்லையா, இது பொதுவா வந்து பிராமணர்கள் பயன்படுத்திய முறை.
அதை பத்தி உங்க கருத்து சார்?
பொதுவா சால கிராமம் என்பது எல்லா பொதுவான மக்களிடமும் இல்லாத ஒன்றாக இருந்தது. அதற்கு வந்து மிகப்பெரிய மகத்துவம் வந்து உண்டு. நீங்க ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப பிராமணனாக பிறந்த யாவருமே சிற்றின்பத்தில் நாட்டம் இருப்பது மிக குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு திதியையும் அவருடைய வாழ்வியல் முறையில இறைவனுக்காகவே அவர்கள் அர்ப்பணித்தவர்கள். அதை நீங்க நன்றாக புரிந்து கொள்ளணும்.
சார், பிராமணர்கள் இல்லத்திலும் கூட ஆறு ஏழு பத்து பிள்ளைங்க பிறந்திருக்காங்களே சார்.
ஆஹ் கண்டிப்பா பிறந்திருக்காங்கம்மா. இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு வரலாறு உண்டு. உன்னை அதிக பாவம் செஞ்சிட்டியா, நீ ஒரு பிராமணனுக்கு வந்து வேஷ்டி துண்டை எடுத்து கொடுத்தா அது விலகிடும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்ப உண்மையான பிராமணனுடைய இலக்கணம் என்பது என்னன்னா, சிறு வயதிலேயே சிற்றின்ப ஆசைகளை துறந்து இறைவனுக்காகவே தன்னுடைய நொடி கணத்தையும் மந்திரபூர்வமாக உடல் பூர்வமாக அர்ப்பணித்தவர்கள் தான் உண்மையான பிராமணர்கள். அந்த உடலை வந்து வருத்தி சிற்றின்பத்தை குறைத்ததனால் அவர் தேவகுருவுக்கு சமமானவராக கருதப்படுகிறார். அப்போ அந்த நிலையில் இருப்பவருக்கு நீங்க வஸ்திரதானம் கொடுக்கின்ற பொழுது அது முழு பலனை அது என்ன பண்ணுதுன்னா அடைகிறது. ஆனா இல்லறத்தில் இருப்பவர்கள் அப்படின்றது வேற. ஆனா சால கிராமம்னு சொல்றோம் இல்லையா, இதை வைத்திருக்கக்கூடிய பிராமணர்களே பெரும் பிராமணர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்பதை சொல்ல வர. அவர்கள் வந்து அந்த பூஜை புனஸ்காரம் நித்தியப்படி அதை கவனிப்பதற்கே அவர்களுக்கு காலமும் நேரமும் சரியாக இருந்திருக்குமே தவிர அவர்கள் வீட்டிலும் சிற்றின்பத்தில் பெரிய விஷயங்கள் இருந்திருக்காது. நடைமுறையில சாதாரணமா விளக்கேத்துற பூஜை பண்றேன்னு சொல்றாங்க தெரியுமா, அவர்கள் வீட்டுல நீங்க சொன்னது எல்லாமே நடந்திருக்கும். பிராமணர்களிலேயே வாழ்க்கை முழுக்க இறைவனுக்காகவே அர்ப்பணி அபிராமி பட்டர் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அவர் வந்து ஒரு சிறந்த பிராமணத்தன்மையில் இருந்து அம்பிகை பெண் வடிவாக இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அம்பிகையாகவே பார்த்தவர். அவருடைய பர்சனல் லைஃப் எப்படி இருந்தது? வாழ்நாள் முழுக்க அவர் அம்பிகைக்காகவே இளம் வயதிலேயே அர்ப்பணித்தவர். ஆதிசங்கரர் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அவர் தான் ஜெகத்குரு. அவர் அவருடைய சிற்றின்ப வாழ்க்கையை துறந்ததுனால தான் இளமையிலேயே அவர் வீரத்துறவியாக இருந்தார். அவருடைய பர்சனல் லைஃப் எப்படி இருந்தது? பெரிதாக இல்லை. அதனால இளமையிலேயே நாம் அதிக பக்திக்கு உட்பட்டால் சிற்றின்ப ஆசைகள் குறையும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இந்த இடத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா, மனிதனுடைய வாழ்க்கை பிறப்பு என்பது அடுத்த ஜென்மம், அதை பத்திலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா என்ன கிடையாது, இந்த ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் உனக்குன்னு நூத்தி இருபது வருடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
கிடையாதா சார்?
உனக்கான அத்தனை விஷயமும் இறைவனால் அழகாக படைக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதை விலங்குகளிடமிருந்து மனிதர்கள் கற்றுக்கொள்ளட்டும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல சிற்றின்ப வாழ்க்கையை சிற்றின்ப நேரத்திலும் பேரின்ப வாழ்க்கையை பேரின்ப நேரத்திலும் அடைவதுதான் சிறந்த பக்தி. அறுபது வயது வரையிலும் இல்லற பக்தி, அறுபது வயதுக்கு மேல் இறைவன் பக்தி. இதுதான் மனித வாழ்க்கைக்கு சரியாக வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கவராக இருக்க முடியுமே. என் வாழ்க்கையில நிறைய கோடீஸ்வரர்களை பார்த்திருக்கிறோமா. அறுபது வயது வரையும் அவர்கள் சிற்றின்பத்தில் ஆடாத ஆட்டம் இல்லை. அறுபது வயதிற்கு பிறகு ஓடாத ஆலயம் இல்லை. கரெக்டா லைஃபை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதற்கு எத்தனையோ பெரிய அறிஞர்கள், அரசியல்வாதிகள் எல்லாத்தையுமே என்னால சொல்ல முடியும். அதனால நாம தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இறைவன் இல்லறம் எது துறவரம் எது என்பதை சரியாக புரிந்து கொள்ளாமல் இன்னைக்கு வந்து வாழ்க்கை ஒவ்வொரு நாளையும் அனுபவித்து வாழ வேண்டியதை அனுபவிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எல்லாத்தையும் நாமளே பண்ணிட்டு கடைசியில கடவுள் கண்ணே திறக்கலன்னு சொல்ற பாவம் இருக்கு பாத்தீங்களா? அதை நினைக்கும் பொழுதுதான் எனக்கு இன்னும் வருத்தம் அதிகமாகுது.
வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக அல்ல, கொண்டாடுவதற்காக அப்படின்னு சூப்பரான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். சார் டக்குன்னு ஒரு சினாப்சிஸ் சார், வீட்டுல சந்தோஷமா இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்கணும்னா நாங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க சார்.
மூணு அஞ்சு கூட சொல்றேமா. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு வீட்டில் அதிகமாக படைக்கப்பட வேண்டியது அறுசுவை உணவு.
ஓகே
அனுதினமும் இருக்க வேண்டியது தாம்பத்தியம்.
ஓகே.
அனுதினமும் ஒரு பெண் கடைபிடிக்க வேண்டியது தன்னை அழகுபடுத்தி கொள்ளுதல். அனுதினமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் கையாள வேண்டியது அடுத்தவர்களுக்கு படி அளத்தல். தான் சமைத்த சுவையான உணவை இன்னொருவருக்கு கொடுத்து அவர்களுடைய ஆசிகளை பெறுதல். பெரியோர்களிடத்தில் அதிக மதிப்பு வைத்து ஆசிகளை பெறுதல். அவ்வளவுதான் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஆகையினால இந்த கடமைகள் ஒரு வீட்டில் சரியாக இருந்தாலே, அம்மா ஒரு வீட்டுல மலர்ந்த மல்லிகை பூ கொண்டு வந்து வச்சாலே அது லட்சுமி கடாட்சம் தான். அதுக்கு பூஜை தேவையில்லை, அது வந்துட்டாலே சுக்கிரன் வராருன்னு அர்த்தம். உங்க வீட்டுல உங்க கழுத்துல ரெண்டு நகை போட்டாலே அது சுக்கிரனை வேண்டுனதுக்கு சமம்தான்.
உங்க வீட்டுல இனிப்பு செஞ்சாலே அது சுக்கிரனை வேண்டுனதுக்கு சமம்தான். உங்க வீட்டுக்காரரோடு நீங்க ஆசை வார்த்தை பேசினாலே அது சுக்கிரனுக்கு பரிகாரம் செஞ்ச மாதிரி தான். உங்க வீட்டுக்கு விருந்தினரை வர வச்சு நல்ல படையல் போட்டாலே அது சுக்கிரனை வசீகரித்த மாதிரி தான். இதெல்லாம் விட்டுட்டு நூத்தி எட்டு போற்றிகளால மட்டும் எல்லாமே மாறலன்றது தான் நான் தப்புன்னு சொல்றேன். இந்த இடத்துல இறை வழிபாடு அப்படின்றத நீங்க ஆலயத்துல போய் உருளுங்க, பெறலுங்க, திரளுங்க, பதிகம் பாடுங்க. இங்க நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் வீட்டில் முக்தியை வேண்டி எல்லா படத்தையும் வச்சுக்கலாம், ஆனா ஆசையை வேண்டி படத்தை அதிகமாக வைக்காதீர்கள். இதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி நாங்க வந்து தேவகுரு இருக்க வேண்டிய இடத்துல தேவகுருவை வச்சிடுறோம், அசுரகுரு இருக்க வேண்டிய இடத்துல அசுரகுருவை வச்சிடுறோம் சார். ஆனா இந்த இரண்டு பேரையும் எங்கள் வசம் ஆக்குவதற்கு உரித்தான நேரம் ஏதாவது ஒரு விஷயம், இதை செய்யுங்கப்பா, இவங்க ரெண்டு பேரும் உங்க பின்னாடியே இருப்பாங்கப்பா அப்படின்னு சொல்ல மாதிரியான ஒரு விஷயம் இருக்கா?
பொதுவா வந்து பாத்தீங்கன்னாமா, நம்ம உடம்புலயே ரெண்டு குருவுமே இருக்காங்க. இடுப்புக்கு மேல் பாகத்தில் தேவகுரு, இடுப்புக்கு கீழ்பாகத்தில் அசுரகுரு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? நம்மளுடைய உடல் நிலையை பொறுத்தளவுல சுக்கிரன் வந்து உச்சமடைகிறது பாதத்தில், குரு உச்சமடைகிறது மார்பில். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ இறைவன் இருக்கும் இடத்தை எங்கன்னு சொல்லுவோம்? நெஞ்சு பகுதின்னு தான் சொல்லுவோம். அந்த பகுதியில தான் குரு என்ன ஆகிறாரு? உச்சமடைகிறார். அப்போ பகல் நேரம் முழுவதும் தேவகுரு ஆளுமை உள்ள நேரம், இரவு நேரம் முழுவதும் அசுரகுரு ஆளுமை உள்ள ஒரு நேரம். அதனால தான் விடிவெள்ளி என்பது பகலில் வருகிறதா இரவில் வருகிறதா? கிட்டத்தட்ட இரவு வந்து முடியக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் வரும். இப்ப இதுல இருந்து நீங்க என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா பகல் முழுவதும் வெளியில் இருக்கக்கூடிய தேவகுரு தன்மை உள்ள ஆலயத்தையும், இரவு முழுவதும் சிற்றின்பத்தினுடைய திளைத்திருக்கக்கூடிய வாழ்க்கை முறையையும் சரியாக பின்பற்றினாலே இரண்டு குருவும் உங்களுக்கு சாதகமான குருவே. புரியுதுங்களா? காலை நேரத்தில் இடுப்பிற்கு மேல்பாகத்தில் உள்ள உறுப்புகள் மட்டுமே செயல்படணும். இரவு நேரத்தில் இடுப்பிற்கு கீழ்பாகத்தில் உள்ள உறுப்புகள் மட்டுமே செயல்படணும். இடுப்பு இதுக்கு ரெண்டுக்கும் மாற்றி நடக்கக்கூடாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? பகல் நேரத்தில் அசுரகுருவையும் இரவு நேரத்தில் தேவகுருவையும் இயக்குவது மிகப்பெரிய தவறான ஒரு நிலையை உருவாக்கும்.
நைட் ஷிஃப்ட் போறதெல்லாம் தப்பா சார்?
நைட் ஷிஃப்ட் போறது நான் தப்புன்னு சொல்லாமா, இது அது கால சூழல்கள். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் ஒன்ற விஷயம்லாம் கிடையாது. இதை நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். கடினமா உழைக்கிறவர் தான் நைட் ஷிஃப்ட் போய் ஆகணும். சுய தொழில் இருக்கிறவர் நைட் ஷிஃப்ட் இருக்கணும்னு ஏதாவது இருக்குதா என்ன? அது அவரவருடைய கர்ம பலனை பொறுத்து, அது பாவமாகவும் சேராது. அது அவரவருடைய சூழல்கள், அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. நான் இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இல்லறம் என்பது இரவு நேரத்தில் இருக்க வேண்டும், பகல் நேரத்தில் இருப்பது அந்த அளவுக்கு சாத்தியமற்றது. ஏன்னா தேவ கிரகங்கள் எல்லாம் பகல்ல வலுப்பெறும். அறிவு சம்பந்தப்பட்ட கிரகம் எல்லாம் எப்ப வலுப்பெறுது? பகலில் வலுப்பெறுகிறது. சிற்றின்ப சம்பந்தப்பட்ட கிரகங்கள் எல்லாம் இரவில் வலுப்பெறுகிறது. புரியுதுங்களா? சிற்றின்பம் நடக்கும் பொழுது சூரியனும் சந்திரனும் நீச்சமாயிடுவாங்க.
பேரின்பம் இருக்கும் பொழுது சூரியனும் சந்திரனும் உச்சமா இருப்பாங்க. சிற்றின்பம் இருட்டு, பேரின்பம் வெளிச்சம். புரியுதுங்களா? அப்போ இந்த தன்மையை லைஃப்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னாவே நம்ம ரொம்ப நல்லா இருப்போம்மா.
அருமையான விளக்கங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
மிக்க நன்றிமா. மேலும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகா.